வணக்கம், நான் Tamilanban. மே பதினெட்டாம் தேதியை ஈழத் தமிழினம் மட்டுமின்றி உலகத் தமிழினம் மொத்தமும் தமிழ் இன படுகொலை நாளாக கடைபிடித்து வருகிறது. இந்த நாளில் ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு இதே நாளில் ஈழத்தில் நடந்த, இந்த மாதத்தில் ரெண்டாயிரத்தி ஒம்பது மே மாதத்தில் ஈழத்தில் நடந்த கொடுமைகளை இன்னமும் யாரும் மறக்க முடியாமலும் அது அந்த கொடுமைகளை தாங்க முடியாமலும் கலங்கிய வண்ணமும் கண்ணீர் விட்ட வண்ணமும் தான் உலகத் தமிழினம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு தமிழர்களும் கையறு நிலையில் இருந்து அந்த நிகழ்வை எண்ணி கலங்குவதை தவிர வேறென்றும் செய்ய முடியாத கையறு நிலையில்தான் இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த நிகழ்வை தமிழ் இனம் படுகொலை செய்யப்பட்டது என்பதை நினைவுறுத்தி கொண்டே இருக்கும் விதமாக இந்த நாளை ஒரு நினைவு எழுச்சி நாள், இன எழுச்சி நாள், நினைவு அஞ்சலி, கண்ணீர் வணக்கம் என்று பல்வேறு பெயர்களில் சொல்லி தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் கடைபிடித்து வருகின்றன. அவற்றில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களும், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களும், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அவர்களும் முன்னணியில் இருக்கிறார்கள். இம்முறையும் அவர்கள் அந்த கடமையை செய்ய தவறவில்லை. மே பதினெட்டு அன்று கோவையில் மாபெரும் இன எழுச்சி பொதுக்கூட்டத்தை நடத்தி காட்டினார் சீமான் அவர்கள். அன்று கோவையில் பெய்த பெருமழையை காட்டிலும் பெருங்கூட்டம் அந்த நிகழ்வுக்கு கூடியிருந்தது. சுமார் ஒரு லட்சம் மக்கள் கூடியிருந்த மாபெரும் அரங்கத்தில் தமிழ் இன படுகொலை காட்சிகள் திரையிடப்பட்டு காட்டப்போது திரையிடப்பட்டு காட்டினார்கள். அதை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழாதவர்கள் இல்லை என்கிற காட்சிகள் எல்லாம் அங்கு பார்க்க முடிந்தது. அந்நிகழ்வுக்கு புதிதாக வந்திருந்த இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் எல்லாம் இவ்வளவு கொடூரங்கள் நடந்திருக்கின்றன, இங்கு யாரும் அதை பற்றி பேசுவதில்லை, சொல்லுவதில்லை, எங்களுக்கெல்லாம் தெரியவில்லை என்று சொன்னதையும் காது கொடு காது கொடுத்து கேட்க முடிந்தது. இதே நாளில் சென்னை கடற்கரையில், பெசன்ட் நகர் கடற்கரையில் மே பதினேழு இயக்கம் ஒருங்கிணைத்த நினைவஞ்சலி கூட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள், திருமுருகன் காந்தி உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். அங்கும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி தங்களுடைய கண்ணீரை காணிக்கையாக்கி ஈழத் தமிழினத்துக்கு அந்த நாளை நினைவு கூர்ந்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகத்திலும் முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டு அங்கும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டதாக சொல்கிறார்கள். இவர்கள் எல்லாம் வழக்கமாக மே ரெண்டாயிரத்தி ஒம்போதிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பும் சரி பின்பும் சரி தொடர்ந்து தமிழ் ஈழ விடுதலைக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள். ஆனால் இம்முறை அதிமுக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் உயிர் தோழியும் அதிமுக ஜெயலலிதா ஆட்சி பொறுப்பில் இருந்த அவ்வளவு ஆண்டும் ஆட்சி கட்டிலில் அவரும் ஒரு அங்கமாக இருந்தார் என்று சொல்லப்பட்டவருமான சசிகலா அவர்களும் தஞ்சாவூர் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் வீர வணக்க நிகழ்வை நடத்தினார். அவர் தலைமையில் அன்று உறுதிமொழி ஏற்பு, மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், இந்த இனப்படுகொலையை மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம், தமிழர்களுக்கு நீதி வேண்டும் என்கிற முழக்கங்களை சசிகலா அவர்களே ஒளிவாங்கியை பிடித்து முழங்க தொண்டர்கள் முழங்கிய காட்சிகளை காண நேர்ந்தது, காண முடிந்தது. அங்கும் பல்லாயிரக்கணக்கான அவர்களுடைய கட்சி தொண்டர்கள் திரண்டிருந்தார்கள். இவற்றை தாண்டி புதிதாக கட்சி தொடங்கியிருக்கும் நடிகர் விஜய் அவர்களும் இந்த நாளை இன எழுச்சி நாள், தமிழ் இன படுகொலை நாளை நினைவு கூர்வோம், அந்த மக்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவோம் என்று சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார். அதனால் அவருடைய கட்சி தொண்டர்களும் தமிழ்நாடு எங்கும் வாய்ப்புள்ள இடங்களில் அந்த வீர வணக்க நாளை, நினைவு எழுச்சி நாளை, இனப்படுகொலை நாளை நினைவு கூர்ந்து நிகழ்ச்சிகள் நடத்தி அது தொடர்பான புகைப்படங்கள், காணொலிகளை வெளியிட்டு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். இவ்வளவு இந்த முறை வழக்கமாக நாம் தமிழர் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதிமுகவும் செய்கின்ற வேளை இந்த முறை அதிமுகவின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய சசிகலா அவர்களும் புதிதாக வந்திருக்கும் தமிழக வெற்றி கழகமும் இந்த நிகழ்ச்சியை நடத்தின. இவ்வளவு அதாவது இது இதை சொல்ல காரணம் என்னவென்றால், வழக்கமாக இருப்பதை காட்டிலும் கூடுதலாக இவ்வாண்டு அந்நாள் தமிழ்நாட்டில் நினைவு கூறப்பட்டது. அண்மையில் கூட டூரிஸ்ட் ஃபேமிலி என்ற ஒரு திரைப்படம் சசிகுமார் அவர்களும் சிம்ரன் அவர்களும் நடித்த அந்த திரைப்படம் ஈழத்தமிழர்களை பற்றியது. ஈழத்தமிழர்கள் ஏதிலிகளாக தமிழகம் வந்தவர்களுக்கு தமிழ்நாடு எப்படி துணை நிற்கிறது என்று ஓங்கி சொன்ன திரைப்படமாக இருந்தது. அதனால் அப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இப்படி தமிழ்நாட்டு மக்கள் ஈழத்தமிழர்கள் வாழும் இன இன ஒற்றுமையிலும் இன அடிப்படையில் அவர் அவர்கள் வேறில்லை, நாங்கள் வேறில்லை என்று, நாங்கள் தமிழர், அவர்கள் தமிழர், ஈழத்தமிழர் எங்கள் ரத்தம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசியல் கட்சிகள் தான் தேவைக்கேற்ப அதை பயன்படுத்துகிறார்கள், சில நேரம் கைவிட்டு விடுகிறார்கள் என்கிற நிலை இருக்கிறது. அதிலும் தமிழ்நாட்டில் குறிப்பாக ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகமும் பிரதான எதிர்க்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் இந்த இந்த விஷயத்தை முதன்மைப்படுத்துவதிலிருந்து த தயங்கியே பின்தங்கியே நிற்கின்றன எல்லா காலத்திலும். ஏனெனில் அவர்களுக்கு அதில் சில சாதக பாதகங்கள் இருக்கின்றதா என்பது அவர்களுக்கே வெளிச்சம். ஆனால் கொள்கை அளவில் தமிழ் ஈழம் அமைய வேண்டும் என்பதும் ஈழத்தமிழர்கள் தன்னுரிமையுடனும் சுயமரியாதையுடனும் வாழ வேண்டும் என்பதிலும் இக்கட்சிகள் மாற்று கருத்து கொண்டவை அல்ல. ஆனாலும் கூட இந்த செய்திகள், இந்த விஷயங்கள், அதுவும் குறிப்பாக இவ்வளவு பெரும் துயர் நடந்த மே மாதத்தில் மே பதினெட்டாம் நாளை இனப்படுகொலை நாள் அல்லது நினைவு, அந்த நாளில் நினைவு எழுச்சி ஏதோ ஒரு அறிக்கை விடக்கூட இந்த கட்சிகள் தயங்குகின்றன. அவற்றை தாண்டியும் பல லட்சம் மக்கள் அந்த நாளில், இந்த ஆண்டு மே பதினெட்டாம் நாளில் பல லட்சம் தமிழ் மக்கள் இந்த நாளை நினைவு கூர்ந்ததோடு அது குறித்து சமூக வலைதளங்களில் ஏராளமான பதிவுகளையும் காண நேர்ந்தது. சீமான் நடத்திய கூட்டம், வைகோ நடத்திய கூட்டம், அவ்வளவு சசிகலா அவர்கள் நடத்திய கூட்டம், அவ்வளவு மக்களை காண முடிந்தது. அவ்வளவு பேரும் உண்மையான உணர்வு எழுச்சியுடன் கலந்து கொண்டார்கள் என்பதையும் காண முடிந்தது.
ஆனால் இவையெல்லாம் ஊடகங்களில் பெரிய செய்தியாக பதிவாகவில்லை என்பது இன்னொரு பெரும் சோகம். இவ்வளவு கொடூரம் நடந்திருக்கிறது நம் இனத்துக்கு. அந்த இனம் இன்னமும், அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் விடுதலை புலிகள் ஆயுத கருவி போரை மௌனிக்கிறோம் என்று அறிவித்தார்கள். ஆனால் அந்த விடுதலைக்கான விடுதலை, எந்த விடுதலைக்காக அவர்கள் கருவி ஏந்தினார்களோ, எந்த காரணங்களுக்காக அவர்கள் கருவி ஏந்தினார்களோ, அந்த காரணங்கள் இன்றமும் இன்னமும் அப்படியே தான் அங்கு இருக்கின்றன. அந்த மக்கள் எந்த உரிமையும் இல்லாமல் அடிமைகளாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றாடம் அவர்கள் போகிறார்கள், வருகிறார்கள். ஆனால் எந்த நேரத்திலும் இன்னமும் தமிழீழ பகுதிகளில் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான இராணுவத்தை சிங்கள இராணுவம் குவிந்து கிடக்கிறது. யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் யாரை நிறுத்தியும் கேள்வி கேட்கலாம், கைது செய்யலாம் என்கிற சட்டப்பிரிவுகள் அங்கு இன்னும் நடைமுறையில் இருக்கின்றன. யாரும் நிம்மதியாக போய்விட்டு ஒரு ஒரு யாழ்ப்பாணத்திலோ அல்லது திருகோணமலையிலோ மட்டக்களப்பிலோ எங்குமே அங்குள்ள மக்கள் ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட சுதந்திரமாக போய்விட முடியாது. அதற்குள் ஒரு ஒரு சிங்கள படையினரையாவது அவர்கள் சந்தித்தாக வேண்டும் என்கிற வாழ்நிலை தான் இன்னமும் இருக்கிறது. அங்கு அன்றாடம் பேருந்துகளில் பயணிக்கிற மக்கள் சொல்கிற கருத்து, பேருந்துகளில் பயணம் செய்யும்போது அங்கு பேருந்துகளில் பயணிக்கிற கொழும்பிலிருந்து வந்திருக்கிற, தென்னிலங்கையிலிருந்து வந்திருக்கிறவர்கள் செய்கிற அட்டகாசங்கள், ச சேட்டைகளை கூட நாங்கள் பொறுத்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனெனில் ஒரு சிக்கல், இவர்கள் வந்தார்கள், இப்படி சத்தம் போட்டார்கள், அல்லது நடக்கும்போது காலை மிதித்தார்கள், பையை தள்ளிவிட்டார்கள் என்று எதை சொன்னாலும் சிங்கள காவல்துறையும் சிங்கள அரசும் அவர்களுக்கு சாதகமாக தான் பேசுகிறார்களே ஒழிய தமிழ் மக்களுக்கு சாதகமாக பேசுவதில்லை. அதனாலேயே நாங்கள் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அமைதியாக வாழ்கிறோம் என்கிற குரல்கள் அங்கிருந்தும் கேட்டுக்கொண்டிருக்கின்றன. இந்த அப்படி ஒரு ஒரு கொடுந்துயரம் இன்னமும் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இம்முறை அங்குள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் வெளிநாட்டு தூதர்களை, கனடா நாட்டு தூதர், பிரிட்டன் நாட்டு தூதர், இந்திய துணை தூதர் ஆகியோர்களை சந்தித்து தமிழ் மக்கள் நிலங்களை இன்னமும் சிங்கள அரசாங்கம் எப்படியெல்லாம் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது, சிங்கள இராணுவம் என்னவெல்லாம் செய்கின்றது என்கிற மிகப்பெரிய புகார் பட்டியலை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது தமிழினம் வேறு, சிங்கள இனம் வேறும், இரண்டும் சேர்ந்திருக்க முடியாது என்பதற்கான சான்றுகள் தான் இவை. நாங்கள் வேறு இனம், ஒரே நாடு அல்ல, ஒரே நாட்டில் இரண்டு இனமாக இருக்க முடியாது, இரண்டு இனங்களும் தனித்தனி நாடுகளாக இருக்கும் இருக்க வேண்டும் என்க என்பதன் வெளிப்பாடுதான் மூன்றாம் நாட்டை நோக்கி அந்த தலைவர்கள் செல்ல காரணமாக இருக்கிறது. அங்கும் பல அமைப்புகளும் கட்சிகளும் அன்றைக்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குதல் நிகழ்ச்சி என்று சொல்லி நடந்திருக்கிறது. முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் ஒரு மயில் போய் நடனமாடிய நிகழ்வு காணொலியாக வந்து அனைவரையும் கலங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்த தமிழினமும் கலங்கி தவித்துக் கொண்டிருக்கும் இந்த நாளை தாய் தமிழகத்தில் உள்ள பிரதான கட்சிகள், ஆளும் கட்சி, ஆண்ட கட்சிகள் புறக்கணிப்பதும் அது குறித்து எந்த குரலையும் எழுப்பாமல் இருப்பதும் மிகவும் வருத்தத்துக்குரிய வேதனைக்குரிய விஷயம்.
தமிழ் மக்கள் தமிழ் தமிழ் என்று முழங்குவதும் தமிழ் இனம் மொழி நாட்டுக்காக பாடுபடுகிறோம் என்று சொல்கிறவர்களும் ஒட்டுமொத்த தமிழினமும் கொன்று குவிக்கப்பட்ட இந்த நாளை முற்றிலுமாக மறந்து போவதும் மறைத்து வைப்பதும் சரியான விஷயமே அல்ல. இந்த இடத்தை நோக்கி நான் ஆனால் மக்கள் சரியாக இருக்கிறார்கள். என்றைக்கு இதை பற்றி பேசினாலும் பெருங்கூட்டம் கூடுகிறது, கோபம் வருகிறது, சிங்களர்கள் மேல் வெறி வருகிறது. ஆனால் அரசியல் கட்சிகள் தான் அரசியல் கட்சி உறுப்பினராக இருப்பதாலேயே பலர் கட்டுப்பட்டு அமைதியாக செல்வதையும் நாம் கா காண முடிகிறது. இந்த நிலை மாறி ஒட்டுமொத்த தமிழகமும் ஈழத்தமிழர்கள் பக்கம் நிற்க வேண்டும். அவர்களுக்கான உரிமையை பெற்றுத்தர வேண்டும். அவர்களுக்கான உரிமை என்பது தனித்தமிழீழ நாடுதான். அதை நோக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாடும் குரல் கொடுக்க வேண்டும். இந்திய அரசை வலியுறுத்த நாம் நாமும் ஏற்கனவே கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்னது போல் நானும் ஒரு அடிமைதான், நாமும் ஒரு அடிமை வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சிங்களர்கள் ஈழத்தமிழர்களுக்கு என்னவெல்லாம் செய்கிறார்களோ அதுதான் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் வட இந்தியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது மொழியிலிருந்து இன அடையாளங்களை மறைப்பதிலிருந்து பல்வேறு நிகழ்வுகள் நாள்தோறும் நடந்து கொண்டே தான் இருக்கின்றன. இருந்தாலும் அங்குள்ள நம் நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், அதனால் அவர்களும் பாதிக்கப்பட்டிருப்பதை நாம் கண்டு காணாமல் போய்விடுவோம் இல்லாமல் நமது மக்கள் தெளிவாக அம்மக்களுக்கு ஆதரவாக அம்மக்கள் உரிமை பெற வேண்டும், விடுதலை பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். அதனால் அரசியல் கட்சி தலைவர்களே, ஆளுங்கட்சி தலைவர்களே, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, அனைவரும் இந்த கருத்தில் ஒருங்கிணைந்து தமிழீழ விடுதலை பெறவும் தமிழினம் ஒரு சுதந்திரத்தினுடன் தலைநிமிர்ந்தும் வாழ்வதற்கு துணை புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.